Hi friends, Chinna Marumagal சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆறுமுகம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க கண்மணி வந்து நான் கேட்ட கேள்விக்கு நீ இப்போ வரைக்கும் பதில் சொல்லலைன்னு சொல்லி அதே டாப்பிக்கை பேசுகிறாங்க. இதை தூரத்துல இருந்து தமிழ் மலர் ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. உடனே கண்மணி கிட்ட போயிட்டு என்ன விஷயம், எதுக்காக நீ ஆறுமுகத்துக்கிட்ட அப்படி நடந்துட்டு இருக்க, என்னாச்சுன்னு சொல்லுன்னு கேட்குறாங்க. உடனே கண்மணி வந்து தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் எதுவும் பேசாம அங்கேருந்து போறாங்க. உடனே கண்மணி வந்து அண்ணி நான் உங்களுக்கு கிட்ட சொல்றதை தவிர வேற வழி தெரியல, எனக்கு ஆறுமுகத்தை ரொம்பவே பிடிச்சிருக்கு, அவனுடைய கேரக்டர் பிடிச்சிருக்கு, நீங்க தான் வீட்டுல பேசி எனக்கு அவனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணணுன்றாங்க. இதை கேட்ட தமிழ் வந்து ஆறுமுகம் எப்படிப்பட்டவன்றது உனக்கு தெரியாதா, அவன் இந்த தப்பத்தை திருத்திக்கிட்டு இப்ப வந்து இருந்துட்டு இருக்கான், இந்த விஷயம் ராஜாங்கம் அம்மாவுக்கு தெரிஞ்சா ஆறுமுகத்தோட உயிருக்கு தான் ஆபத்து, அதனால இந்த விஷயத்தை இத்தோட மறந்துடுன்னு சொல்றாங்க. உடனே தமிழ் கிட்ட கண்மணி நீங்களும் ஏழை குடும்பத்துல இருந்து தான் வந்தீங்க, அதே மாதிரி மலரணியும் ஏழை குடும்பத்துல தான் வந்தீங்க, அவங்கள ஏத்துக்கிட்ட நீங்க ஏன் ஆறுமுகத்தை மட்டும் அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்ன ஆனாலும் சரி ஆறுமுகம் மட்டும்தான் எனக்கு புருஷன், நானே போயிட்டு இப்ப சொல்ல போறேன்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிட்ட கண்மணி போயிட்டு அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், என் கல்யாண விஷயத்தை பத்தின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கம் என்ன விஷயம் சொல்லுமா, உனக்கு யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லு, அவங்களவே நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட கண்மணி உண்மையை சொல்லுவாங்களா இல்லையங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ண.